தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். தேனி பெரியகுளம் தொகுதி யார் வெற்றி பெற போறாங்க? உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோடு இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும் என்று சொன்னால் ஓபிஎஸ்ஸையும் தினகரன் அவர்களையும் சொல்லலாம். இவங்க வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இது. பெரியகுளம் அப்படிங்கிற பேர்லையும் பின்னாடி தேனி அப்படிங்கிற பேர்லையும் இந்த தொகுதி வந்து தன்னுடைய தேர்தல்களை சந்தித்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட்டணி யாருன்னு தெரியாது, வேட்பாளர் யாருன்னு தெரியாது. ஆனால் 17 தேர்தல்களை வைத்துக்கொண்டு இந்த தேர்தலில் இப்படி பதில் சொன்ன ஒரே காரணத்தினால இது இப்படித்தான் போகும் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து நம்ம உங்க கூட பேசுகிறோம். இந்த ஒளிபரப்பாகும் நாளில் உங்களுக்கு வேட்பாளரை தெரிந்திருக்கலாம், கூட்டணியை தெரிந்திருக்கலாம் என்றாலும் அந்த சமயத்தில் இதை எப்படி அதற்கேற்றால் போல் மாற்றி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேனியை பொறுத்த வரைக்கும் உசிலம்பட்டி, சோழவந்தான், ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இதனுடைய மையமான ஒரு தொகுதி. உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிறது தான் பொதுவாகவே அந்த தொகுதியை கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு கட்சி, ஆனால் அது யாருக்கு ஓட்டு போட்டுச்சு அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறோம். அகெயின்ஸ்ட் ஓட் போட்டது அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறோம். லோயஸ்ட் மார்ஜின் எங்கே கொடுத்ததுன்னு பார்க்குறோம். ஹையஸ்ட் மார்ஜின் எங்கே ரொம்ப உற்சாகத்தோடு எங்கே கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு கேள்விகள் இருந்தது. 76இல் ஒரு ஹீரோ வருகிறார், 80இல் அந்த ஹீரோ உடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது, அவர் மீண்டும் உயிர் தடுத்து வருகிறார். 84இல் இந்திரா காந்தி அம்மா நம்மோடு இல்லை, 91இல் ராஜீவ்காந்தி ஐயா இல்லை, ஜெயலலிதா அம்மா அங்கிருந்து வெளில வர்றாங்க. 89ஐ பொறுத்த வரைக்கும் திமுக மட்டும் ஒரு சின்ன கூட்டணியோடு இருக்கு. காங்கிரசும் அதிமுகவும், அதிமுக சின்னம் இல்லாமல் அந்த கட்சி போட்டி போடுது. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு கேள்வி இருக்கு. உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அனைத்து இந்திய ஃபார்வர்டு பிளாக் அங்கே ரெகுலராக வின் பண்ணும், அந்த தொகுதி கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா, ஆனாலும் 80, 89, 2006, 2021 4 தேர்தலில் ஆட்சி யார் அமைத்தார்களோ அதற்கு நேர்மாறான ஓட்டு கொடுத்துருந்தது. 80ல் அப்போ திமுக ஓட்டு போட்டிருக்கோம், 89ல் அது அதிமுக ஓட்டு போட்டிருக்கோம், 2006ல் அது அதிமுக ஓட்டு போட்டிருக்கோம், 2021ல் திமுக தான் ஜெயிச்சதுன்னு சொன்னால் இங்கே வந்து அதிமுக வென்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொகுதி. சோழவந்தானை பொறுத்த வரைக்கும் 1980இல் மட்டும்தான் அந்த மாற்றி ஓட்டு போட்டதுங்கிறது வந்தது. மற்றபடியெல்லாம் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைச்சாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு போட்டிருந்தது. ஆண்டிப்பட்டி இதுவரைக்கும் எந்த தொகுதியிலையுமே மாற்றி ஓட்டு போடவே இல்லை. ஆண்டிப்பட்டியில் யார் வென்றார்களோ அவர்கள் தான் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பெரிய குளத்தை பொறுத்த வரைக்கும் 2019 பை எலெக்ஷன்ல மட்டும்தான் அதனுடைய ஓட்டு வந்து வேறு விதமாக இருந்ததே ஒழிய, பெரிய குளமும் அதே மாதிரியே யாருக்கு ஓட்டு போட்டுச்சோ அவங்க தான் வெற்றி கட்டில் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு. எம்ஜிஆர் அவர்கள் இந்த தேனி பெரியகுளம் சார்ந்த தொகுதிகளில் போட்டி போட்டிருக்கார். எஸ்எஸ்ஆர் போட்டி போட்டிருக்கார். அதெல்லாம் ஏற்கனவே ஒன்று இருக்குது. இந்த தொகுதியில் ஒரு பெரிய சௌரியம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆருன்னு ஒருத்தர் வந்து போட்டி போடுறாரு. பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 700 வாக்கில் தோற்று போகிறாரு, வெறும் 900 வாக்கில் தோற்று போகிறாரு அல்லது வெற்றி பெறாருங்கிற மாதிரி ஒரு பாராளுமன்ற தொகுதியுடைய வாக்கு வித்தியாசம் 700, 900, 900 அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓட்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஆண்டிப்பட்டி எது மாற்றி ஓட்டு போட்டதில்லைன்னு சொன்னேன். பெரிய குளத்தை பற்றி பேசினேன். போடிநாயக்கனூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1989 அதிமுக பக்கம் நிற்குது. அந்த இடத்துல ஆட்சி அமைச்சது திமுக, ரெட்டலை சின்னமும் இல்லை, ஆனால் அதிமுக பக்கம் நிற்குது. கம்பம் 2006 2011 இந்த ரெண்டு தேர்தலில் மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. 2006 அதிமுகவுக்கும் 2011 திமுக சார்ந்த கூட்டணிக்குமா ஓட்டு போடுது. இதையெல்லாம் ஒரு இண்டெக்ஸாக எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் லோயஸ்ட் மார்ஜின் எப்பெல்லாம் கொடுத்தது? 2006 3050 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது. 2006 திமுக ஆட்சி அமைச்சதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். திமுக ஒரு சிறுபான்மை அரசுன்னெலாம் ஜெயலலிதா அம்மா சொன்ன ஒரு காலகட்டம். 91 அவ்வளோ பெரிய அனுதாபம் வந்திருக்கும் போது கூட வாக்கு வித்தியாசம் வெறும் 3200 தான் உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 1980 எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுகிறது. அந்த இடத்துல ஒரு தேர்தல் நடக்குதுன்னா வெற்றி வித்தியாசம் வெறும் 465 தான் சோழவந்தானை பொறுத்த வரைக்கும். ஆண்டிப்பட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா 1989 அதாவது திமுக பிரிஞ்சிருந்த அந்த தேர்தலில் 4218 வாக்கு வித்தியாசத்துல தான் அது வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குது. பெரியகுளம் அப்படி இல்லை, 89லயும் சரி 2011லயும் சரி 5600 வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது. 89 திமுக கூட்டணியோடு அதிமுக சின்னம் இல்லாமல், 2011 அதிமுக ஆட்சிக்கு வருது, கரப்ஷன் அங்கே பேசப்படுது, ஆனால் வாக்கு வித்தியாசம் வெறும் 5000க்கு உட்பட்டு தான். போடி நாயக்கரை பொறுத்த வரைக்கும் 2006 மட்டும் 900 வாக்கு வித்தியாசத்தில் அது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே அந்த தொகுதியை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். கம்பம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2100, 230, 2380 அப்படிங்கிற வாக்கு வித்தியாசத்தில் தான் 2001லயும் 2006லயும் மாற்றி ஓட்டு போடுது. இந்த மாதிரி லோயஸ்ட் மார்ஜின் கொடுக்கக்கூடிய ஆனால் ஆர்ப்பரிக்கக்கூடிய ரிசல்ட் கொடுக்க வேண்டிய ஒரு தேர்தலில் அது என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒரு இண்டெக்ஸாக பார்க்குறோம். ஆனால் பிக் மார்ஜின் பார்க்கணும் இல்லையா? 2016 32,900 வாக்கு. 2016 ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் 32,900 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது. சோழவந்தானை பொறுத்த வரைக்கும் 2011 கரப்ஷனுக்கு எதிராக அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சோழவந்தான் 57,400 வாக்கு வந்து வித்தியாசங்களாக கொடுக்கிறது. ஆண்டிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் 91 அனுதாப அலை 42,000, 2004 அந்த இடத்துல 41,200 அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வாக்கு வித்தியாசங்கள் வருது. பெரிய குளத்தை பொறுத்த வரைக்கும் 91 மட்டும்தான் 42,000 வாக்கு அந்த அனுதாப அலை சம்மந்தப்பட்டது. மற்றதெல்லாம் கூலாக தான் அது ஓட்டு போட்டிருந்தது. போடி நாயக்கரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியே 1991 தான் ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு 37,000 வாக்கு அப்படிங்கிற அடிப்படையிலையும், கம்பம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 2021 தான் 42,400 வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிற அடிப்படையில் தன்னுடைய ஓட்டை வந்து கொடுக்குது. 2014 ஆருண் ஐயா தோத்த போது வெறும் ரொம்ப கம்மியான ஒரு வாக்கு, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். போடிநாயக்கர் 2004 பொறுத்த வரைக்கும் மார்ஜினுங்கிறது வெறும் 900 வாக்கு வித்தியாசம்தான். தங்கத்தமிழ் செல்வனை பற்றி உங்களுக்கு தெரியும். 2019 போட்டி போடுறாரு, 1,44,000 வாக்கு அந்த இடத்துல வாங்குறாரு. 2019 பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தொகுதி, அந்த இடத்துல தங்கத்தமிழ் செல்வன் 1.44 வாங்குறாரு. ரவீந்திரநாத் 76,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு, ஓபிஎஸ் உடைய மகன். அது கோர்ட்ல இருக்கு, அது அடுத்த அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் 3 முறை காங்கிரஸ் போட்டி போட்டு 2009 மட்டும் வெற்றி பெறுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொகுதியாக இது இருக்கு. உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபார்வர்டு பிளாக் இருந்தால் அது ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும்னு நான் சொல்லுவேன். சோழவந்தானை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக பிஜேபி சார்ந்து இருக்கும்னு சொல்லுவேன். ஆண்டிப்பட்டியும் பிஜேபி சார்ந்திருக்கும். அதற்கு ஒரு காரணமாக ஓபிஎஸும் தினகரனும் இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஓபிஎஸும் தினகரனும் விக்டரி மார்ஜினை உயர்த்துவதற்கு உதவுவார்களே ஒழிய வெற்றி தோல்விக்கே அவர்கள் தான் காரணமாக இருப்பாங்கன்னு நான் நம்பவே இல்லை. ஏன்னா அவங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படி தான் இருக்கு. பெரிய குளம் கண்டிப்பாக ஓபிஎஸ் தினகரன் இருக்கிறதுனால பிஜேபியை சார்ந்து வரும். போடிநாயக்கனூர் அப்படி இல்லை. போடிநாயக்கனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு 50-50 ஃபைட் இருக்கும். கம்பம் பொறுத்த வரைக்கும் என்ன 2006 2009 கொஞ்சம் குழப்புது. அதனால கம்பம் யாரை சார்ந்து நிற்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு உறுதியாக சொல்ல தெரியல. ஆனால் இந்த மாதிரியான வாக்கு வித்தியாசங்களோட ஓட்டு போட்டிருக்கும் போது தேனி பெரியகுளம் கண்டிப்பாக பிஜேபியை சார்ந்து நிற்கும்னு ஈஸியாக சொல்லிடலாம். நடக்கும்னு நம்புகிறோம். வேற ஒரு தொகுதி, வேற ஒரு அலசல் உங்களோடு.